இந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை பார்த்தா ஏன் தெரியுது அப்படின்னா, உங்ககிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொல்லும்போது நீங்க நல்லா அழகாயிடுறீங்க. அதுதான் உண்மை தானே மேம்? அது
நிச்சயமா.
உங்களை நம்பி வர்ற ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நீங்கள் வந்து ஒரு ரூபாய் காயின் எடுத்து முடிஞ்சு சாமி கிட்ட வச்சு அவங்க நல்லா ஆனதுக்கு அப்புறமா அதை கோவிலில் போடுறீங்க. அதே மாதிரி வர்ற பேஷண்ட்டும் அந்த மாதிரி வைக்கலாமா? எப்படி வைக்கலாம்? என்னைக்கு வைக்கலாம்? அது என்னன்றது நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் அது கொஞ்சம் புரியும் மேம்.
நேரம் காலம் அப்படின்னு சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா?
ம் ம்
இப்போ பொதுவாக நிறைய இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மைத்ரேயன் முகூர்த்தத்தை பத்தி கேள்விப்பட்டு அது ப்ரேயர் பண்ணுவாங்க.
ம்
அதுக்கு மட்டும் இல்லை, இந்த ருணம் தீர்வதற்கும், ருணம்னா நோய், நோய் உடல் நல குறைபாடு, இது தீர்வதற்குமே நமக்கு என்னன்னா இங்க போயிட்டு உப்பு மிளகு வைத்து வேண்டிட்டு வரணும்.
ம் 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 ம்
ஸோ இந்த நோய் நமக்கு தீரணும், உடல்ல இருக்கக்கூடிய அந்த நோய் தீரணும்னாவே இதுதான்.
வீடியோ பார்க்கறது பிரச்சனை இல்லை, ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் இந்த மைத்ரேயன் முகூர்த்தத்தில் வந்து டைமிங் சொல்கிறாங்க. அது சில பேருக்கு அந்த டைமிங்லாம் ரொம்ப முக்கியம். வணக்கம் எல்லாருக்குமே. எல்லாருக்கும் தெரியும் நான் எங்கே இருக்கேன்னு. சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் நித்யா மேடம் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய வந்து உங்களுக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு மெடிசன் என்ன, ஒரு ஒரு வியாதிக்கும் என்ன சாப்பிடணும், எது சாப்பிட்டா குணமாகும், இல்லை வியாதி வர்றதுக்கு முன்னாடியே என்னென்ன மெடிசன்ஸ், என்னென்ன டிப்ஸு, எக்கச்சக்கமான டிப்ஸு சொல்லியிருக்காங்க. எங்கள் நித்யா மேடமை நம்பி வர்றவங்க அத்தனை பேருக்குமே சரி, அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது மட்டும் இல்லை, நிறைய ஆன்மீக விஷயமாகவும் அவங்களுக்கு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு ரூபாய் காசு எடுத்து முடிஞ்சு சாமிக்கு வச்சு அவங்க நல்லா ஆனதுக்கு அப்புறமா அதை கொண்டு போய் கோவிலில் போடுறாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் மேடம் ஒண்டி தான் பண்ணுவாங்க, வேறு யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் நித்யா மேடம்கிட்ட வந்தால் கண்டிப்பாக நீங்கள் குணமாயிடுவீங்க. ஏன்னா அவங்க வந்து கடவுளை முழுசாக நம்புகிறாங்க, அது ஒன்று. அடுத்தது என்னை நம்பி வர்றவங்க ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். என்னை நம்பி வந்துட்டாங்க, அவங்க நல்லா இருக்கேன்னு சொல்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் எங்கள் நித்யா மேடமு. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நல்லா அழகாக இருக்கீங்க இன்னைக்கு. ரொம்ப பொலிவாக இருக்கீங்க, பொலிவாக, அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு இதாக இருக்கீங்க, சந்தோஷமாக ஹாப்பியாக உங்கள் முகத்தில் அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி தெரியுது.
Thank you ma'am. Ah Thank you.
ஏன்னா இந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை பார்த்தா ஏன் தெரியுது அப்படின்னா, உங்ககிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொல்லும்போது நீங்க நல்லா அழகாயிடுறீங்க. அதுதான் உண்மை தானே மேம்? அது நல்லா ஆயிட்டாங்கன்றது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாயிடும், மனசு அப்படியே ஒரு பூரிப்பாயிடும் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
அந்த விஷயத்துல எனக்கு உங்களை பார்க்கும்போது நான் பாசிட்டிவ் ஆகுறேன், உங்களை பார்க்கும்போது நான் கொஞ்சம் எனர்ஜி ஆகுறேன். அந்த விஷயத்துல சந்தோஷமா இருக்கு. உங்களை நம்பி வர்ற ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நீங்கள் வந்து ஒரு ரூபாய் காயின் எடுத்து முடிஞ்சு சாமி கிட்ட வச்சு அவங்க நல்லா ஆனதுக்கப்புறமா அதை கோவிலில் போடுறீங்க இல்லையா? அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
எங்களுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு நீங்கள், அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வர்றவங்க உங்களை நம்பி வராங்க, நீங்கள் காயின் எடுத்து சாமி கிட்ட வச்சு முடிஞ்சு வைக்கிறீங்க. இப்போ அதே மாதிரி வர்ற பேஷண்ட்டும் அந்த மாதிரி வைக்கலாமா? எப்படி வைக்கலாம்? என்னைக்கு வைக்கலாம்? அது என்னன்றது நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் அது கொஞ்சம் புரியும் மேம். அது
ஓகே. ஒவ்வொன்றுக்குமே நேரம் காலம் அப்படின்னு சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா?
ம் ம் ம்
ஒரு நோய்க்கான மருந்து நீங்க என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், எந்த கிழமையில் ஸ்டார்ட் பண்ணணும், எந்த நட்சத்திரத்துல நம்ம வந்து அந்த மருந்தை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணுன்றது எல்லாமே இருக்கு. ஸோ மூலிகை எடுக்கிறதுக்கும் மருந்து நம்ம செய்முறை செய்யறதுக்குமே நாலு நட்சத்திரம் திதி எல்லாமே சித்தர்கள் சொல்லி தான் பார்ப்பாங்க.
ம். ம்
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு நாள் வந்து சிறப்பானதாக இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி இயற்கையாகவே இந்த முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
ஸோ அதுல முக்கியமாக இந்த மைத்ரேயன் முகூர்த்தம் இது ரொம்ப சிறப்பானது.
ம் ம் ம்
இந்த முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு இறைவன் கிட்ட வேண்டும் போது நமக்கு கிடைக்குது.
ம். மைத்ரேயன் முகூர்த்தம்னு ஒன்று இருக்கா?
மைத்ரேயன் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது மாதத்திற்கு இரண்டு முறை இது வரும் நமக்கு.
ம். ஓ.
ஸோ இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ டிசம்பர் பதினெட்டு.
ம். ஓ.
ஸோ அதிகாலையில நான்கு பதினைந்துல இருந்து ஆறு இருபத்தி ஏழு இந்த நேரத்துல இந்த மைத்ரேயன் முகூர்த்தம் ஸோ இந்த ஏர்லி மார்னிங் நம்ம எந்திரிச்சு பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்டாலுமே நமக்கு கிடைக்கும்.
ம். காலையிலே வருது. ம். கிடைக்கும்.
அதுவும் இந்த மைத்ரேயன் முகூர்த்த நேரம் வந்து சிறப்பு. நம்ம கேட்கறது எல்லாமே நமக்கு கைகூடி வரும்.
ம்.
ஸோ பொதுவாக நிறைய இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மைத்ரேயன் முகூர்த்தத்தை பற்றி கேள்விப்பட்டு அது ப்ரேயர் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு மட்டும் இல்லை, இந்த ருணம் தீர்வதற்கும், ருணம்னா நோய், நோய் உடல் நல குறைபாடு, இது தீர்வதற்குமே நமக்கு என்னன்னா இந்த மைத்ரேயன் முகூர்த்தம் ரொம்ப சிறப்பானது.
ம். ம்.
அந்த நேரத்தில் நம்ம வந்து நமக்கு பிடித்த குலதெய்வம் இல்லை இஷ்ட தெய்வத்தை வேண்டி நம்ம அந்த பிரார்த்தனை செய்யும் போது நான் செய்யற மாதிரி அந்த காயின் வந்து முடிச்சு வைக்கிறது அவ்வளவு சிறப்பு.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், என்னடா இந்த டிசீஸ்னால இவ்வளோ நாளாக கஷ்டப்படுறோமே, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு நெருக்கமானவர்கள் இந்த மாதிரி அது ஒவ்வொருத்தரும் சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம். ம்.
பேஷண்ட்டை விட அவங்க அம்மாவோ இல்லை ஒய்ஃபோ அவங்க டாக்டரை வந்து சொல்லும்போது எனக்கு ஒவ்வொரு நாளும் என் அப்பாவை இப்படி பார்க்க கஷ்டமா இருக்கு, என் மகனை இப்படி பார்க்கறது சிரமமா இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த முகூர்த்த நேரத்தை தவற விடாமல் பயன்படுத்துவது சிறப்பு. மருந்துகள் நம்ம எடுக்கிறோம், அது கூட இறை வழிபாடு நமக்கு நல்லா கை கொடுக்கும் சொல்லலாம்.
கண்டிப்பா.
நல்லா அந்த நேரத்துல விளக்கு ஏற்றிட்டு இறைவன் முன்னாடி உட்கார்ந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல நல்ல மஞ்சள் எல்லாம் நாலு மூலையில மஞ்சள் வச்சுட்டு பச்சை நிற பேனா, பச்சை கிரீன் இங்க், ஸோ அதுல வந்து யார் பெயரோ அவங்க பெயரை நம்ம எழுதிட்டு நம்ம வந்து இந்த நோயால அவதிப்பட்டுட்டு இருக்கோம், இது சீக்கிரமா குணமாகணும்னு பரிபூர்ணமா சரணாகதி அடைஞ்சிடணும் இறைவன்கிட்ட.
ம். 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 ம்.
ஸோ இது எனக்கு நீங்க கண்டிப்பாக செய்து கொடுக்கணும்னு அந்த வேண்டுதலை வச்சு அந்த பேப்பரை வந்து நாலா மடிச்சுட்டு நம்ம சொல்ற மாதிரி அந்த காயினை வச்சு ஒரு மஞ்சள் துணியில நம்ம கட்டி முடிச்சு நம்ம வச்சிடணும்.
ம். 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 ம்.
ஸோ இதை வந்து இறைவனுக்கு நம்ம அந்த வேண்டி நம்ம காயின் முடிச்சு வச்சா கண்டிப்பா நிறைவேறிடும். ஸோ அந்த வந்து அந்த நம்பிக்கை நமக்கு இன்னும் நோயை சீக்கிரமாக குணப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சித்தாவில வந்து ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு மருந்தும் ஆஹ் இறைவனோட அருளோ சித்தர்களோட அருளோ இல்லாமல் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நாங்கள் மெடிசன் செய்யும் பொழுதும் மூலிகை எடுக்கும் பொழுதே வந்து அந்த கடவுளை வேண்டிட்டு தான் நம்ம எடுப்போம்.
ம்.
மருந்து செய்யும் பொழுதும் அந்த நாள் பார்த்து தான் அதை செய்வோம். ஸோ அதே மாதிரி இவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் போய் சேரும்பொழுது கண்டிப்பாக அனைவரும் நலம் பெறணும்.
ம். ம்.
நெக்ஸ்ட் மந்த் வராங்கனாவே எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ரிப்போர்ட், அதுவும் கிட்னி பேஷண்ட்ஸ்லாம் வராங்கும்போது ரிப்போர்ட் அவங்க எடுத்து கொடுக்குறாங்களோ இல்லையோ எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக குறைஞ்சிருக்கணும் கடவுளேன்னு வேண்டிட்டு தான் அந்த ரிப்போர்ட் வாங்குவேன் கையில். ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறணும், உடல் நலம் பெறணும் அப்படின்னா இந்த முகூர்த்த நேரத்தை நம்ம தவற விடாமல் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து நம்ம திருவாரூர்ல இருக்கக்கூடிய ருண விமோச்சன லிங்கேஸ்வரர், திருவாரூர்ல இருக்கார் நம்ம சிவன்.
ம். ம். ம்.
ஸோ சிவபெருமானை நம்ம வந்து இங்க போயிட்டு உப்பு மிளகு வைத்து வேண்டிட்டு வரணும்.
ம். ம்.
ஸோ இந்த நோய் நமக்கு தீரணும், உடல்ல இருக்கக்கூடிய அந்த நோய் தீரணும்னாவே இதுதான் ருண விமோசன லிங்கேஸ்வரர்.
ம். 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 ம்.
திருவாரூர்ல சிவபெருமானை நம்ம உப்பும் மிளகும் வைத்து நல்லா வேண்டிட்டு சீக்கிரமா பரிபூர்ணமாக
ம். அதிலே வருது பாருங்க. ருண விமோச்சனம்னு. இல்ல?
பெயர்லே இருக்கு.
ம்.
ஒவ்வொரு ஈஸ்வரருக்கும் சிறப்பான பெயர் இருக்கும். அதுல வந்து அந்த நோய் தீர்வதற்கு அவர்கிட்ட போயிட்டு நல்லா வேண்டுதல் வச்சுட்டு இந்த முழிஞ்சு வச்ச காயினை கூட அங்க அவர்கிட்ட போட்டு உண்டியல்ல போட்டுட்டு வேண்டிட்டு வரும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, மனசுக்கே ஒரு தெம்பு வந்துடும். எவ்வளோதான் வீக்கா இருந்தாலும் நம்ம ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கு பார்த்தீங்களா, அது நமக்கு பாதி நோயை குணமாக்கிடும்.
ஆமா.
ஸோ நிறைய பேர் வந்து சிம்பிளான விஷயத்துக்கு நைட்டெல்லாம் தூங்காம இருப்பாங்க. ஒன்றும் இல்லைம்மா உங்களுக்கு நல்லா தூங்குங்க, இது ஒரு டென் டேஸ்ல க்யூர் ஆகிடும்னா கூட இல்லை எனக்கு பயமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி மனதிற்கு ஒரு தைரியம் வரணும். சீக்கிரமா உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகி நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா இந்த முகூர்த்த நேரம் இந்த வழிபாடு மிகவும் சிறந்தது.
Thank you. ரொம்ப நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. சிவபெருமானை நேசிக்கிறதே ஒரு பெரிய ஒரு அனுகிரகம். அது வந்து வழிபாடு, சிவனை வழிபாடுன்றதே பெரிய ஒரு விஷயம். அதை விட நீங்கள் விமோச்சன லிங்கேஸ்வரர் அப்படின்னும் போது உடம்புல உள்ள வியாதிக்கும் அது விமோச்சனம் கிடைக்குதுன்னு தானே அர்த்தம் இல்லையா?
Lingeshwarar.
என்ன அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. Thank you, thank you ma'am.
Thank you.
Viewers, அதாவது வீடியோ பார்க்கறது பிரச்சனை இல்லை, ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் இந்த மைத்ரேயன் முகூர்த்தத்தில் வந்து டைமிங் சொல்கிறாங்க. அது சில பேருக்கு அந்த டைமிங்லாம் ரொம்ப முக்கியம். அந்த முகூர்த்த அந்த நேரம், அந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணுன்றதை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது கரெக்டாக புரியும். எங்களுக்கு எல்லாரோட வேண்டுதல், ஆரோக்கியமாக இருங்க. Thank you.